வரலாறு மாற்றியது. சமூகத்துடைய பல விஷயங்கள் சேர்ந்துதான் எங்களை மாற்றியது. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக நான் அரசியலுக்கு வந்தபோது இந்த ஊருடைய ஒரு அரசியல்வாதி தொடர்ந்து என்னை நக்கல் அடித்துக் கொண்டே இருந்தார். இந்த தேர்தலிலே மட்டும்தான் அந்த வசனத்தை நான் கேட்கவில்லை. புத்தக பூச்சி, புத்தக பூச்சி என்று அடிக்கடி நக்கல் அடிப்பார். புத்தகம் உங்களுக்கு தீண்டத்தகாத ஒரு விஷயமாக இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு அப்படி அல்ல. அது இப்போது பிஸ்கட் பெட்டியாக கூட பார்க்கப்படுகிறது. ஆனால் இன்று காலையில் நான் ஒரு விஷயத்தை படித்தேன். தலையை குனிந்து கொண்டு நீங்கள் புத்தகம் படியுங்கள், அது உங்களை தலையை நிமிரச் செய்யும் என்ற ஒரு கோட்டேஷன், ஒரு கோட்டை, ஒரு மேற்கோளை நான் படித்தேன். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், எங்கோ இருக்கிற, நான் இந்த வாசிப்பு பயிற்சிகள் பலவற்றிலே சொல்கிற விஷயத்தை சொல்கிறேன். எங்கோ இருக்கிற லத்தீன் அமெரிக்காவை எனக்கு புத்தகங்கள் தான் கற்றுத்தந்தது. இப்போதுதான் இணையதளங்கள் வந்திருக்கின்றன. அமேசான் காட்டிலே இன்றைக்கும் மனித உலகத்தோடு எந்த சம்பந்தமும் இல்லாத பூர்வ குடிகள் வாழ்கிறார்கள். அவர்கள் எப்படி வாழ்கிறார்கள் என்பது கூட உலகத்துக்கு தெரியாது. அவர்களுக்கு உலகத்துடைய யாரோடும் தொடர்பு இல்லை. அந்த மனிதர்கள் எப்படி வாழ்கிறார்கள் என்பதை இன்று ட்ரோனை அனுப்பி பார்க்கிற அளவுக்கு இன்று உலகம் இருக்கிறது. ஆப்பிரிக்காவுடைய பல நாடுகளை நான் அப்படித்தான் தெரிந்து வைத்திருக்கிறேன். பல மாணவர்களிடம் கேட்டிருக்கிறேன், ஜிபூத்தி என்ற ஒரு நாட்டை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? காபோனை கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? கருப்பு மனிதர்கள் உலகர்களுக்கு பல மனிதர்களுக்கு அது அருவருப்பான விஷயமாக இருக்கலாம். ஆனால் மனிதர்கள் அப்படி இருக்க முடியாது. அதனாலே தான் லாங்ஸ்டன் ஹியூக்ஸ் உடைய கருப்பு இயேசுநாதர், தி பிளாக் ஜீசஸ் என்கிற ஒரு பிரபல்யமான கவிதையை நான் பல கூட்டங்களிலே திரும்ப திரும்ப வாசித்து காட்டியிருக்கிறேன். இயேசுநாதரே, இயேசுநாதர் திரும்ப வருவார் என்பதுதான் கிறிஸ்தவருடைய நம்பிக்கை. நம்முடைய நம்பிக்கையும் அப்படித்தான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் திரும்ப வருவார் என்று நாங்கள் நம்புகிறோம். இயேசுநாதரே, நீங்கள் திரும்பி வருகிற போது ஒரு கருப்பு இயேசுநாதராக, ஒரு கருப்பராக நீங்கள் வர வேண்டாம் என்றால் இந்த உலகம், இந்த தேவாலயங்கள் உங்களை உள்ளே எடுக்காதென்று நிற வரியின் காரணமாக அமெரிக்க மக்கள் பிரச்சனைகளை எதிர்கொண்ட போது, நீக்ரோ மக்கள் பிரச்சனைகளை எதிர்கொண்ட போது அவர்கள் உணர்ந்த விஷயங்கள் இருக்கிறது. இப்படி உலகம் முழுவதும் ஏராளமான விஷயங்கள் இருக்கிறது. ஏராளமான விஷயங்களை எல்லாம் புரிந்து கொண்டு இயங்கினால் மட்டும்தான் நாம் ஏன் அரசியல் செய்கிறோம் என்பது நமக்கு தெரிய வரும்.